அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மத்திய அரசு நியமனங்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, Attorney General of India Venkataramani. First Attorney General M C Setalvad, M C Setalvad. இரண்டாவது கேள்வி, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், தற்போது B R Gavai. First Harilal J Kania, Harilal J Kania. C A G of India first Narahari Rao, first C A G Narahari Rao, தற்போது சஞ்சய் மூர்த்தி, தற்போது சஞ்சய் மூர்த்தி. அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் தற்போது ஞானேஷ்குமார், ஞானேஷ்குமார். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென், சுகுமார் சென். யூபிஎஸ்சி சேர்மன் தற்போது அஜய்குமார், தற்போது அஜய்குமார். First U P S C chairman H K Kripalani, H K Kripalani. Lokpal chairman தற்போது ஏஎம் கன்வில்கர், ஏஎம் கன்வில்கர். ஃபர்ஸ்ட் லோக்பால் பினாகி சந்திரகோஷ், பினாகி சந்திரகோஷ். அடுத்த கேள்வி, தேசிய மனித உரிமை ஆணைய சேர்மன் தற்போது பி வி ராமசுப்ரமணியம். ஃபர்ஸ்ட் மனித உரிமை ஆணைய சேர்மன் ரங்கநாத் மிஸ்ரா, ஃபர்ஸ்ட் ரங்கநாத் மிஸ்ரா. அடுத்து ஆர்டிஐ சேர்மன் ஹீரலால் சமரியா, ஹீரலால் சமரியா. First RTI chairman Wajahat Kalifulla, Wajahat Kalifulla. அடுத்து சிவிசி சேர்மன் பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா, பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா. First C V C chairman Nittur Srinivasa Rao, Nittur Srinivasa Rao. அடுத்து பதினாறாவது நிதி ஆணைய சேர்மன் அரவிந்த் பனகாரியா, அரவிந்த் பனகாரியா. பதினஞ்சு என் கே சிங்கு. ஃபர்ஸ்ட் நிதி ஆணையம் கே சி நியோகி. இருபத்தி மூணாவது தேசிய சட்ட ஆணைய சேர்மன் தினேஷ் மகேஸ்வரி. ஃபர்ஸ்ட் சட்ட ஆணையம் M C Setalvad, M C Setalvad. SEBI chairman Tuhin Kanta Pandey, தற்போது துஹின் காந்த பாண்டே. First chairman S A Dev, S A Dev.
R B I இயக்குனர்
சஞ்சய் மல்கோத்ரா, தற்போது சஞ்சய் மல்கோத்ரா. ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ இயக்குனர் ஸ்மித், ஸ்மித். தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன். அடுத்து இஸ்ரோ சேர்மன் we Narayanan, தற்போது we Narayanan. First chairman Vikram Sarabhai, Vikram Sarabhai. அடுத்த கேள்வி, டிஆர்டிஓ சேர்மன் தற்போது சமீர் we Kamat. First D R D O chairman D S Kothari, D S Kothari. NALSA செயல் தலைவர் சூர்யகாந்த், சூர்யா காந்த். அடுத்த கேள்வி, தேசிய மகளிர் ஆணைய தலைவர் விஜயா கிஷோர் ரகத்கர், தற்போது விஜயா கிஷோர் ரகத்கர். First Jayanti Patnaik, first Jayanti Patnaik. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.